நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகி உள்ளது நம்ம பார்க்க போறோம் செய்யூர் வட்டம் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடி பூர விழா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இதையடுத்து அன்றைய நாள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனங்கள் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது உள்ளூர் விடுமுறை நாளில் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட கருவூலம் மற்றும் சார்நிலை கருவூலங்கள் மட்டும் குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர்களுடன் செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த விடுமுறை நாளை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பணி நாளாக செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க இந்த விடுமுறையை ஈடு செய்யும் பொருட்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று வேலை நாளாக இருக்கும் சொல்லியிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட் உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்